நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். அதிகத்தூர் நரிக்குறவர் காலனியில் வாங்கிய கடனுக்கு அதிக வட்டி கேட்டு கஞ்சா போதையில் காலனியில் வசிக்கும் அனைவரிடமும் தகராறு செய்வதாக போலீசில் கொடுத்த புகாரில் நடவடிக்கை எடுக்கவில்லை என கலெக்டரிடம் பெண்கள் புகார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் அதிகத்தூர் ஊராட்சியில் நரிக்குறவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த ஆஷாவின் கணவர் ஜோதிராஜ் என்பவர் ஷீலா என்பவரிடம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 20,000 கடனாக வாங்கியுள்ளார். இந்நிலையில் ஆஷாவின் கணவர் ஜோதிராஜ் மனைவியை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் தற்போது ஷீலா என்பவர் கொடுத்த கடனை கேட்டு ஆஷாவிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த 15 தினங்களுக்கு முன்பு ஷீலா என்பவர் கஞ்சா போதையில் இருக்கும் இளைஞர்களை துணைக்கு அழைத்து வந்து நரிக்குறவர் காலனியில் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த பெண்கள் கடம்பத்தூர் காவல் நிலையத்திலும் திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி இடமும் புகார் அளித்தனர். ஆனால் காவல்துறை சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஷீலாவின் ஆதரவாளர்கள் மீண்டும் தங்களிடம் கஞ்சா போதையில் தகராறு செய்வதால் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் போலீஸ் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் நரிக்குறவர் காலனியில் கண்காணிப்பு கேமராவை பொருத்தி அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுத்து நிறுத்திடக் கோரி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் நரிக்குறவினர் பெண்கள் புகார் மனு அளித்தனர்.
ரவுண்ட் அடிக்க வைக்கிறாங்க. எங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் பயம் காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ இப்போ முடிஞ்சு போயிடுவ, அடுத்த டைமு என்ன பாத்துருவாங்க. ஆனா மிரட்டுறாங்க. அப்படியே அப்படியே என் பொண்ணு அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் கூட பிடிச்சிட்டாங்க. கம்ப்ளைண்ட் கேஸ் வாபஸ் வாங்கிக்கோ, இல்லைன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு மிரட்டுறாங்க சார். நாங்க ஃபுல்லா வாழணுமா இல்லையா? நான் சத்தியமாவே சொல்றேன், நாங்க இருக்கிறது என் ஃபேமிலியில இருக்கிறது நான் ரெண்டு பொம்பளை பசங்களும் ஒரு பையன் தான் இருக்கிறது. இங்கே தான் எங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்களையும் ஆம்பளை யாருமே இல்லை. நாங்க இருக்கிறத கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிற படிச்சுட்டு தான் இருக்கிறது பொண்ணு. நாங்க வாழ்றதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்குது. அந்த டைம்ல அவங்க கிட்ட 2 லட்ச ரூபா நான் எப்படி சார் வாங்க முடியும்? வாங்காத
உங்களை மிரட்டுற ஆள் யாரு?
மிரட்டுற ஆளு ஷீலாவும் இது உங்க தான் உமா, அவங்க தான் வந்து மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்களே அவங்க தான், அவங்களோட பையன் அவங்களோட தான் வந்து எங்களுக்கு மிரட்டுறாங்களே, எங்களை அரட்டுறாங்க அவங்க.
இருளர் பழங்குடி மக்களுக்கு கொடுத்த இடத்துல எப்படி அவங்க வந்து இருப்பாங்க?
எங்களுக்குன்னு கொடுத்த வேற ஆள் வந்து தங்கி இருக்கிறாங்க சார்.
சரி.
நீயே பேசு.
ஏன் அவங்க வந்து எங்க தங்கி இருக்கணும்?
எங்களுக்கு
எங்களுக்கு ஏன் தொந்தரவு பண்ணணும்?
எங்களுக்கு 2 ஏக்கரம்னு சொல்லிட்டு சார், எங்களுக்கு 2014ல கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்து எங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. மேய்ச்சல் பரங்களுக்கு தான் நாங்கள் தங்கி இருக்கிறது. 2014ல எங்களுக்கு 2 ஏக்கரை கொடுத்துருக்காங்க. 2014ல நாங்கள் எங்களுக்கு கோர்ட் ஆர்டர்ல வந்து நீங்கள் இருக்கலாம்னு சொல்லிட்டு அனுமதி இருந்ததுனால அந்த டைம்ல வந்து அவங்க எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடு மட்டும் வந்து இருந்தாங்க உமா. அவங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா.